அனைவருக்கும் வணக்கம். சட்டமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழர்களின் பாரம்பரிய திருநாளாம் பொங்கல் பண்டிகை இன்னும் சில தினங்களில் கொண்டாடப்பட உள்ளது. அந்த வகையில் தமிழக மக்கள் பொங்கல் பண்டிகை கொண்டாட தயாராகி வருகின்றனர். பொங்கல் பண்டிகையானது 4 நாட்களுக்கு பொதுமக்கள் சந்தோஷத்தை கொடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. போகி பண்டிகை, தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என அடுத்தடுத்து திருவிழாக்கள் அரங்கேறியுள்ளது. இதற்கிடையில் நேற்று முன்தினம் புத்தாண்டு தினம் கொண்டாடியுள்ளது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகை தொடங்க உள்ளதாக இன்னும் சில நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் தமிழக மக்களுக்கு தற்போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி அனைவருக்கும் ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன்கள் விநியோகம் செய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் 1 கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்பு, 1 கிலோ சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் வேஷ்டி சேலை உள்ளிட்ட அனைத்தும் இலவசமாக மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கான டோக்கன்கள் இன்று முதல் அனைத்து வீடுகளுக்கும் விநியோகம் செய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அந்த டோக்கன்களில் நீங்கள் எந்த நாட்களில் எந்த நேரங்களில் வர வேண்டும் அப்படின்றத டோக்கனில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த நாட்களில் போயிட்டு நீங்கள் இந்த இலவச பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் ரேஷன் அட்டைதாரர்கள் மட்டுமே இல்லாமல் குடும்ப தலைவிகளுக்கு எப்போதுமே மாதம் 5ஆம் தேதி தான் அவங்களுக்கு ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்படுவாங்க. ஆனால் தற்போது ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள்ள அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வரவு வைக்கப்படும் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 1000 போன வருடம் கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் இந்த வருடம் நிதி பற்றாக்குறை காரணத்திற்காக ரூபாய் 1000 கொடுக்கப்படவில்லை என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த முறை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட மாட்டாது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் விலை மலிவாக பல பொருட்களை ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் குடும்ப தலைவர்களுக்கு ரூபாய் 1000 கட்டாயம் கொடுக்கப்படும். அதாவது மகளிர் உரிமை தொகையாக கொடுக்கப்படும். ஆனால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக கொடுக்கப்பட மாட்டாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.